ஒருவேளை எங்க சங்கீதாவை பாத்துருவானோன்னு தான் நம்ம சிலுவையை ஒதுக்கி கூட்டு போனேன். ஆட்ட ஜோர்ல திருவிழாவுக்குள்ளேயே போனது தப்பா போச்சுடா.
ஏய் சிலுவைய பாத்தியா?
பாக்கலண்ணே.
குடிச்சிருக்கானா? நமக்கு மரியாதை கொடுத்துட்டு போறான். எங்கே சிலுவை? பார்த்து போயா. தண்ணியில வர்றான் நாங்களே ஸ்டெடியா வர்றோம், தரையில வர்றவன் தடுமாறிக்கிட்டே வர்றான். ஆ ஆ
நம்பர் 5 சன்னதி ஸ்ட்ரீட் எங்க இருக்கு?
ஆ ஆ ஜில்லுன்னு இருக்கு ஏசிக்காரரா. கண்ணாடி இங்க கொண்டாந்துட்டானுங்களா? இப்போ சீப்பை காணோம். புதுசா வந்திருக்கிற படகுக்காரு. இவர் பெரிய லாடு லங்கோத்திரி. இவர் சொடக்கு போட்டு கூப்பிடுவாராம், நம்ம அட்ரஸ் சொல்லணுமா? அதுக்கு எவனாவது இழிச்சவாய் கூப்பிடு, அவனை பார்த்து கேளு. வாங்கடா, அட்ரஸ் கேட்கிறானா சொடக்கு போட்டு கூப்பிட்டு.
எங்க ஏரியாமா இது, பார்த்து நடந்துக்க.
ஏண்டா ஆளாளுக்கு மிரட்டிட்டு வரீங்களே, இறங்கி வந்து கும்மிட போறான்டா.
எது? அவன் மட்டும் கையை வச்சான் அவனும் காலி, அவன் வண்டியும் காலி. என்னடா சொல்ற பச்சா?
கரெக்டுமா?
ஏய்,
யாரு?
இப்ப நான் என்ன கேட்டுட்டேன்னு நீ டென்ஷன் ஆகுற?
என்ன கேட்டேங்கிறது பிரச்சனை இல்லை ஜேம்ஸ் பாண்ட், எப்படி கேட்டேங்கிறதான் பிரச்சனை.
ஓ, அப்ப நான் கீழே இறங்கி கையை கட்டி could you tell me this address please சார்னு கெஞ்சி கேட்கணுமா?
ஏய் நான் நெக்கலா?
அப்படிதான் வச்சுக்க.
ஏய், என்ன கைய திருக்குற? அடிக்க போறிய நீ? கிட்ட தைரியம் வர்றா மக்கா, நீ எங்க மேல கைய வச்ச இந்த ஹோல் ஏரியாவே அலறியா. அடிப்பே நீ? அடி பார்க்கலாம்.
ஏண்டா உன் மேல கையை வச்சா ஓல் ஏரியாவே அலறும்.
இப்ப அலறிச்சே கேட்கல?
மேலேயே விட்டானே.
சிலுவ, இவன் அடிச்சா சிலுவ.
ஏய் ஏய் ஏய், வெயிட் மேன், வெயிட் மேன். இப்ப நீ எதுக்கு என்ன அடிக்கிற?
யோ, நீ எதுக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் அடிச்ச?
ஓ, ஃப்ரெண்ட்ஸா? அதான் மேட்ரு. ஒரு அட்ரஸ் கேட்டேன், அதுக்கு லாடு லங்கோத்ரி பாரு ஃபைட்டு நாங்க இமோஷனல் ஆயிட்டேன். தப்பா?
சிலுவ, இவன் பாதி சென்சார் பண்ணிட்டான் சிலுவ. எங்களை சொடக்கு போட்டு கூப்பிட்டான்.
ஏய்,
கூப்பிட்டார்.
ஆ, சொடக்கு போட்டு கூப்பிடுறது என்னோட ஹேபிட். அது நான் யாருக்காகவும் மாத்திக்க மாட்டேன்.
Okay okay, leave it. அவங்க கொஞ்சம் பூஸ்ல இருந்தாங்க, அதான் கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டாங்க. சாரியா.
ஏய் மப்பா, நானும் மப்பு தான். மப்புக்கு மப்பு தப்பே இல்லை, கரெக்டா?
சார், நீங்கள் எங்கே போகணும்?
இப்போ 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 door number 5, Sannathi street.
Perumal.
Yeah, that's right.
நேராக போய் ரைட்டில் திரும்பினீங்கன்னா மூணாவது வீடு.
Thank you. I'm Siva.
I'm Siluva.
ஓ, நானும் உங்கள் ஊருக்காராக போகிறேன் சிலுவ.
சார்,
மிஸ்டர் பெருமாளுடைய பொண்ணுக்கும் எனக்கும் கல்யாணம் நிச்சயமாக போகுது. See you. Sorry.
இது எப்படி இருக்கு?
ரிஜெக்டட்.
பிடிக்கலையா? அப்போ அந்த ரெட் எடுங்க. இது சுத்தம். இன்னைக்கு நீ புடவை எடுத்த மாதிரி தான்.
என்ன நீ முத முதல்ல சங்கீதா நிச்சயதார்த்தத்துக்கு புடவை கட்டலான்னு டிசைட் பண்ணிருக்கேன். இங்க பாரு, முதல் புடவை, முதல் ராத்திரி, முதல் புருஷன், இதுல எல்லாம் அவசரமே படக்கூடாது.
ஆஹா.
அந்த புடவை எப்படி இருக்கு?
டேய் கிளிப்பாஸ், வெளியே நிக்கலாம்டா.
சரி வா.
ஏய், வந்திருக்க கூடாது, வந்துட்டோம். இரு.
யோ டேஸ்ட் யா, ஏன் டேஸ்ட்? இத பேக் பண்ணுங்க சார். என்னடா பண்ணுவ?
யோ கையடியா, என்ன பெரிய டேஸ்ட்? நானே என் டேஸ்ட் தான் செலக்ட் பண்ணிருக்கேன்.
இந்த சாரி ஏன் டேஸ்ட்?
Sir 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 sir, விடுங்க sir.
டேஸ்ட பத்தி நீ பேசுற. நீங்க விடுங்க Brother. இவன் டேஸ்ட பத்தி என்கிட்ட பேசிட்டு இருக்கான். Yellow shirt, green pant, country brute. டேய் என்ன பார்த்து நீ
யோ வேற கை வச்சிட்டல, வெளியே வா, உன்னை கவனிச்சுக்கிறேன்.
பாருங்க பாருங்க, இவன் தான் பெரிய ரவுடியா? டேய் கொன்னுடுவேன்.
Sir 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 please, கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருங்க.
டேய்
என்ன சார் நடந்தது?
அந்த ப்ளூ கலர் பட்டு புடவைய முதல்ல நான் தான் செலக்ட் பண்ணேன். அதே அவனும் செலக்ட் பண்ணிட்டு வேணும் சண்டை போடுறான் சார்.
டே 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 பொய் சொல்லாத. நான் தான் முதல்ல அதை செலக்ட் பண்ணேன், அதுக்கப்புறம் தான் நீ கண்ணாலேயே பார்த்த. ஏன்டா பொய் சொல்ற?
Sir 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 sir
டேய் பொய் சொல்றான் பிரதர்.
சார் சார் விடுங்க சார், வேற புடவை எடுத்துக்கலாம்.
நோ, நாளைக்கு எனக்கு பெட்ரோல் வரப்போற என் ஒய்ஃபுக்காக நான் ஆசை ஆசையை செலக்ட் பண்ண சாரி இது. இதை நான் யாருக்காகவும் விட்டு தர மாட்டேன். I'm sorry.
Sir, அவர் அந்த புடவையை ரொம்ப லைக் பண்றாரு, நீங்களே கொஞ்சம் விட்டு கொடுங்களேன் ப்ளீஸ். வெளியூர்காரர் சார், ஆசைப்படுறாரு, விட்டுருங்களேன்.
சரிங்க சார், உங்களுக்கு அதான் விட்டு கொடுக்குறேன்.
போடா. சாரி, ரொம்ப சீப்பாக பிஹேவ் பண்ணிட்டேனா. நான் எதுலையா ஃபிக்ஸ் ஆயிட்டேன்னா அப்புறம் என்னால் அதுலேருந்து மாற்றிக்க முடியாது. அதுக்கு வேற யாராவது உரிமை கொண்டாடினா கூட அது என்னால் சகிச்சுக்க முடியாது. மைண்டில் ஃபிக்ஸ் ஆனால் ஃபிக்ஸ் ஆனது தான்.
Cigarette என்ன தயங்குறீங்க? எனக்கு ஃபிக்ஸ் ஆனது வாங்கி கொடுத்துட்டீங்களே, அப்பவே நம்ம க்ளோஸ் ஆயிட்டோம். Take it.
Sangeetha, Siva உன்னை கூப்பிட்டாரு.
என்ன பிரதர், உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்செட்டாவே இருக்காங்க. இன்னும் அந்த ஜவுளி கடை இன்சிடென்ட்ல இருந்து வெளியே வரலையா? சங்கீதா அங்கிள் இல்ல?
நிச்சயதார்த்தத்துக்கு ஊர் அழைக்க போயிருக்காங்க.
எனிவே, this is கிளிபாஸ், கிச்சா, பாஷா, இவரு சிலுவை. மோதல்ல ஆரம்பிக்கிறது காதல்ல முடியும்னு சொல்லுவாங்க. எங்களை பொறுத்தளவுல ஃப்ரெண்ட்ஷிப்ல முடிஞ்சிருச்சு. உனக்காக சண்டை போட்டு ஒரு சாரி வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்தா. நாளைக்கு எனக்கும் சங்கீதாவுக்கும் நிச்சயதார்த்தம். எனக்குன்னு சொல்லிக்கிறதுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்போ ரிலேஷன்ஷிப்போ எதுவும் கிடையாது. இப்போதைக்கு நீங்க தான். நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு வரீங்க. என்ன யோசிக்கிறீங்க? சங்கீதா, நீயும் இன்வைட் பண்ண.
வந்துருங்க.
நான் மரம் என்ன சொன்னாலும் தலையாட்டுவேன். நீ மழை நான் பூமி, எங்கு விழுந்தாலும் ஏந்திக் கொள்வேன். நீ இரவு நான் விண்மீன், நீ இருக்கும் வரைதான் நான் இருப்பேன். நீ காற்று நான் மரம், என்ன சொன்னாலும் தலையாட்டுவேன். நீ மழை நான் பூமி, எங்கு விழுந்தாலும் ஏந்திக் கொள்வேன்.
அண்ணா, அடிக்கிற அலமாரி வார்த்தை வந்து வந்து போச்சு. அடகிட்டேன் தெரியுமா? சங்கீதாவுக்கு வேற எவன் கூடயே நிச்சயதார்த்தம்னு கேள்விப்பட்ட உடனே நாங்கெல்லாம் பதறிட்டோம். ஆனா இவன் எந்த பதட்டமும் இல்லாம பிலோமினாவை கூட்டிக்கிட்டு சேலை எடுக்கிறதுக்கு ஒவ்வொரு கடையா ஏறி இறங்கிக்கிட்டு இருக்கான். எவனோ எவன் கூடயோ சண்டை போட்டா இவனுக்கு என்னென்ன? இவன் போய் சண்டையை சமாதானப்படுத்துறான். அவன் கூப்பிட்டாங்கிறதுக்காக சங்கீதா வீட்டுக்கே போறான்.
இவனை எங்களால புரிஞ்சுக்க முடியலண்ணே, சமயத்துல கிறுக்கமா நடந்துக்கிறான்.
டேய், உங்க காதல் தெரிஞ்ச எங்களுக்கு அந்த கல்யாணத்தை பார்க்குற சக்தி இல்லடா.
பாருங்கண்ணே, காதலிச்சது அவன், புலம்புறது நாங்க.
நிறுத்துடா, போதும் போதும்பா, இவனுக்கு பேசுனது போதும். நீ சொல்லு, சங்கீதா இன்னும் மனசுல இருக்காளா இல்லையா?
அவளை நான் இறக்கி வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. நீங்களாம் ஏன் சுமந்துக்கிட்டு இருக்கீங்க?
என்ன பெருமாளே, ஐயரு மன ஓலையில 5 தடவை மஞ்ச வச்சுட்டாரு, இன்னும் பொண்ணுக்கு அலங்காரம் முடியலையா?
கல்யாணம் நிச்சயதார்த்தம்னாலே ஒரு வீடு களை கட்டிடுது இல்லைங்களானே?
நீ இதுக்கு தானே வந்த? அப்புறம் களை கட்டினா என்ன கட்டாடி என்ன? உனக்கு இலை உண்டுடா, மூடிட்டு ஜிப்பு போடு.
என்னம்மா இன்னுமா அலங்காரம் முடியல? கீழே எல்லாரும் காத்துட்டு இருக்காங்கல்ல.
முடிஞ்சிருச்சு அங்கிள், நீங்க போங்க, நான் கூட்டிட்டு வரேன்.
சீக்கிரம் அழைச்சிட்டு வாமா.
தோ.
அண்ணே.
என்னடா ஆரம்பிச்சிட்டேன்.
ஒரு டவுட். நீ இந்துவா முஸ்லீமா கிறிஸ்டினா?
மனுஷன் எம் மதமும் எனக்கு சம்மதம்டா, அதான் சிம்பாலிக்க போட்டிருக்கேன்.
அண்ணே.
என்னடா
இப்படி போடுறவங்க முக்காவாசி பேரு பிராடா தான் இருப்பாங்க.
அட கிருமி நாசினி, நல்ல விஷயத்தையே நம்ப மாட்டீங்களே.
என்ன பண்றது, உள்ளுக்குள்ள வேதனை இருந்தாலும் வெளியே ஈனி சிரிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியது. கிச்சாங்க வாடா.
என்ன?
என்னை முடித்துக் கொள்கிறேன் சங்கீதா. என்ன சொல்லுவ?
இல்லை, அது வந்து
அங்கிள் ரெடியான்னு பார்க்க சொன்னாங்களா? ரெடிப்பா.
என்ன சிலுவை, என்ன இங்கே நிற்கிறீங்க? இதுதான் என் ரூமு. ஓகே, மாப்பிள்ள மாதிரி இருக்கேண்ணா.
ம், நல்லா இருக்கு.
வாங்க.
இறக்கி வச்சுட்டேன், என்ன சுமந்துக்கிட்டு இருக்க? அந்த லெட்டர் அனுப்பிச்சது சங்கீதா இல்ல, நான் தான். முருகா. ஆ. ஆ. ஆ.